வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். அன்பானவர்களே, நாம் இன்றைக்கு அறிந்து கொள்ள இருப்பது சுவாச கோளாறுகள், மூச்சு விட சிரமமாக இருக்கிற பிரச்சனைகளை நீக்கக்கூடியது, நுரையீரல் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளையுமே தீர்க்கக்கூடிய நமது பாரம்பரிய தமிழ் மருத்துவ முறை ஒன்றை அறிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த ஆடுதோடா மூலிகையை பற்றி அகத்தியர் குணபாடத்தில் கூறப்பட்டுள்ளதாவது: ஆடுதோடா பண்ண மையருக்கும் வாதமுதற் கோடான கோடி சுரத்தின் கோதொழிக்கும் நாடின் மிகுந்தெழுந்து சன்னி பதிமூன்றும் விளக்கும் அகத்து நோய் போக்குமறி என கூறப்பட்டுள்ளது. இந்த ஆடுதொடா மூலிகையினுடைய மருத்துவ பண்பை பார்த்தோம்னா கபகரகாரி, எக்ஸ்பெக்டோரண்ட், அதாவது சளி இருமலை நீக்கக்கூடிய பண்பு உள்ளது கபகரகாரி. இந்த ஆடதோடா இலை நீக்கிய ஈர்க்குச்சி, அந்த இலையை நீக்கிய ஈர்க்குச்சி, சுக்கு, திப்பிலி, சித்தரத்தை, ஓமம், கண்டங்கத்திரி இவையெல்லாம் வகைக்கு ஒரு பத்து கிராம் எடுத்து, அதாவது ஆடுதோட இலையை நீக்கி அதில் இருக்கிற ஈர்க்குச்சியை எடுத்துக்கணும். சுக்கு, திப்பிலி, சித்தரத்தை, ஓமம், கண்டங்கத்திரி இவையெல்லாம் ஒன்று ஒன்று ஒரு பத்து பத்து கிராம் எடுத்து தேவையான அளவுக்கு தண்ணியை போட்டு காய்ச்சி அதை பாதியாக சுண்டி அதை வற்றியவுடன் அதுலேருந்து ஒரு ஐம்பது மில்லி வீதம் எடுத்து அதை தினசரி ரெண்டு வேளையுமே சாப்பாட்டுக்கு முன்னால் குடிச்சிட்டு வரலாம், அல்லது பின்னாலேயும் குளிக்க குடிக்கலாம். இவ்வாறு குடித்துட்டு வந்தோம்னா இருமல், ஈழை, இரைப்பு இவைகள் எல்லாமே அந்த நுரையீரல் சார்ந்த அத்தனை நோய்களுமே குணமாகும். மேலும் எப்பொழுதுமே நுரையீரலை ஆரோக்கிய நிலையில வச்சிருக்கிறதுக்கு நாம செய்ய வேண்டியது ஒரு எளிய சுவாச பயிற்சி. ஏதேனும் ஒரு யோக மையத்தில் எளிய மூச்சு பயிற்சியை கற்றுக்கிட்டு தினசரி அந்த சுவாச பயிற்சியை செய்யணும். அதை டெய்லி செஞ்சுட்டு வந்தோம்னா சுவாச பிணிகள் வராமல் நம்ம தற்காத்து கொள்ள முடியும். எனவே இந்த எளிய நமது பாரம்பரிய மூலிகையை பயன்படுத்தி மேற்கண்ட அந்த சுவாச பிரச்சனைகளிலிருந்து விடுதலை பெற அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன்.